ரைட், இது என்ன கிஃப்டாக இருக்கும்? ஏதாவது ஐடியா? யோசிச்சு பாருங்க, பிடிச்சி பாருங்க, தூக்கி பாருங்க, வெயிட்டாக இருக்காண்டு.
சரி.
யாரடா அப்பா அனுப்பினேன்னு இப்போ எல்லாருமே ஒரு ஆர்வமாக தான் இருக்கணுமா?
அண்ணா.
அண்ணா எங்கே இருக்கிறார்?
ஃப்ரான்ஸ்.
ஃப்ரான்ஸில் இருக்கிறாரா? என்ன பேர் அண்ணாக்கு?
வினோத்.
வினோத். என்ன இருக்குது?
பாலு.
ரைட், வெறும் பலூன்ஸ் தான் கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோட்டோ ரீசெண்டாக இருக்கு, அனுப்ப இல்லையா?
அனுப்புனதுதான்.
யாருக்கு அனுப்பிட்டீங்க?
மாமாக்கு தான்.
மாமா.
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும், உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த Surprise gift டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
ரைட், வணக்கம் உறவுகளே. Jaffna surprise gift delivery மூலமாக வந்து சந்திக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Kilinochchi யில் இருக்கிற வட்டக்கச்சி என்ற பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஒரு சின்ன செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கிறோம். ஒரு சர்ப்ரைஸான செலிப்ரேஷன். உள்ளுக்கு வாங்க போய் பார்க்கலாம். மிக ஒரு ஹாயை காட்டிட்டு ரைட், பாட போட்டோம்.
போனது போனது நீங்கள்.
போனோமா?
நான் கண்ணனுக்கு அடலைகளின் அந்த மன்மதனின் மாமன்.
கையெல்லாம் கொடுங்க.
கத்தி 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 உன் கண்ணு ரெண்டும் கத்தி, இரும்பாலும் பார்க்காம வருது என்ன சுத்தி.
கட்டி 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 கத்தரி வெட்டி வேக வைக்க கேக்குறியே தீப்பெட்டி.
நான் கண்டனுக்கே அண்ணன் மடலிலைகளின் மன்னன் அந்த மன்மதனின் மாமன்.
மாமேன கைக்க அத்தை வாகத்து தர வித்த அந்த வித்தைக்கெல்லாம் பாஸ் நான் தானே.
தரக்கத்தில்லானா
தீந்தனக்கத்தில்லானா தீந்தனக்கத்தில்லானா தீ பிடிச்ச நிலா நான் தானே. சஹாராவில் இளநீ போல சின்ன புஞ்சி தீயை போல எங்கேயும் எப்போதும் உன் தாகம் தீர்ப்பேனே.
போல என் நெஞ்சுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சிருக்க நீதானே.
ராரா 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 இறங்கம் நோக்கி ராரா இன்பமான இம்சம் ராத்திரி வீரா.
பாடி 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 நீ மிசையில்லா கேடி ஒக்கசாரி சொக்கத்தங்கி பாரடி. நான் கண்டனுக்கு அண்ணன் மடலிலைகளின் மன்னன் அந்த மன்மதனின் மாமன்.
அத்தை மாமேன கைக்க அத்தை வாகத்து தர வித்த அந்த வித்தைக்கெல்லாம் பாஸ் நான் தானே.
தரக்கத்தில்லானா
தீந்தனக்கத்தில்லானா தீந்தனக்கத்தில்லானா தீ பிடிச்ச நிலா நான் தானே.
Let's go. நீ கோபப்பட்டால் நானும் கோபப்படுவேன், நீ பார்க்காவிட்டால் நானும் பார்க்க மாட்டேன். நீ திட்டி முறைத்தால் நானும் திட்டி முறைப்பேன் என்று பொய்யை சொல்ல மாட்டேன்.
சரி, வணக்கம் உறவுகளே. நாங்கள் Jaffna Surprise gift டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சியோட ஆர்த்தி என்ன பேர், ரைட்? ஆர்த்தி தங்கையினுடைய பதினெட்டாவது பிறந்த தினத்தை வந்து இப்போ வீட்டில் வந்து சின்னனா தங்களோட சொந்தங்களோட வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ அதை நாங்கள் இன்னும் மெருகூட்டும் முகமாக வந்து இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். அப்போ யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி ஏதாவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
மாமா.
மாமா எங்கே இருக்கிறார்?
கனடா.
இல்லை, கனடாவில இருந்தே வேற இல்லை.
சரி, கெஸ் பண்ணுங்க. கிஃப்ட்டுகளும் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் செலிப்ரேஷனை முடிப்போம். முடித்தா பிறகு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், அதுக்கப்புறம் சொல்லுங்கள் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. சரியா? இப்போ கேக்கை வெட்டி சின்னதாக செலிப்ரேட் பண்ணுவோம். இதை எடுத்து வைங்க. ஆ சரி, ரைட். தங்காச்சி கொஞ்சம் சிரிச்சு கொண்டு நிற்கலாம், என்ன பயந்து போய் நிற்கிற மாதிரி இருக்கு. சரி, ஓகே. இப்போ கேக்கை கட் பண்ணுங்க. பிடிப்போமா? நான் ஒன் டூ த்ரீ சொல்கிறேன், எல்லாம் சேர்ந்து பாட்டு படிக்குமா? எல்லாம் சுற்றி. Okay, three two one start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Aarthi, happy birthday to you. Right, கையை தட்டுவோம். இங்கே பாருங்க, அடுத்தபடியே சொன்னீங்களே. சரி, அண்ணாக்கள் மற்ற அண்ணையாக்களா? ஆ அடடா,
வாயில
ஒரே அன்னைக்கிறமா வீட்டை இல்லை. ரைட், நாங்கள் சின்னதாக அந்த செலிப்ரேஷனை முடிச்சுட்டு இப்போ நேரடியாக காணொலிக்குள்ளே வந்து இறங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சிக்கு முதலாவது ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, சாக்லேட் பாஸ்கெட். சரியா? பிடிங்க, அதை பிடிச்சிருக்கா? சாக்லேட் பிடிக்குமா? சத்தம் பெறுது இல்லை வாயில இருந்து?
ஓ, பிடிக்கும்.
பிடிக்குமா? சரி, ஓகே. இப்போ இன்று உங்களுடைய பிறந்த நாளை வந்து என்ன இன்றைக்கு ஏதாவது எதிர்பார்த்துறீங்களா, எப்படி ஏதாவது வரும்னு சொல்லி?
இல்லை
எதிர்பார்க்க இல்லையா? அப்போ என்ன இப்படி பின்னேரம் எதுவும் பிளான் பண்ணி கொண்டு வந்தீங்களா கேக் கட் பண்ணுற சம்மந்தமாக?
இல்லை இல்லை இல்லை.
என் வீட்டையே சும்மா சிம்பிளாக முடிக்கிற மாதிரியா? வண்ணாக்கள் எதுவும் பிளான் பண்ணியிருந்தீங்களா சர்ப்ரைஸாக ஏதாவது கேக் கட் பண்ணுற சம்மந்தமாக? இது வரைக்கும் இல்லை. சரி, அப்போ உங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுக்குற மூலமாக தான் இப்போ ஒரு ஆள் இதை வந்து செஞ்சிருக்கிறோம். ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆ சரி, வைங்க. சரி, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்குது. பட் இது என்ன கிஃப்டாக இருக்கும்? ஏதாவது ஐடியா? யோசிச்சு பாருங்க, பிடிச்சி பாருங்க, தூக்கி பாருங்க, வெயிட்டாக இருக்காண்டு.
சரி,
வெயிட் இல்லையா? சரி, கெஸ் பண்ணுங்க ஏதாவது ஒரு கிஃப்ட் ஐட்டம் என்ன இருக்குமெண்டு.
டெடியா?
டெடியா? டெடி இல்லை.
வேறு
ம் சரி.
தெரியலையா? சரி, அண்ணையாக்கள் அம்மாக்கள் யாராவது சொல்லுங்க அப்போ என்ன இருக்குமெண்டு. சரியா சொன்னால் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கா? பிரதர் சொல்லுங்க, என்ன என்ன இருக்குமெண்டு தெரியலையா? ஏதாவது சும்மா ஒரு கெஸ் பண்ணி பாருங்க என்ன என்ன இருக்குமெண்டு. என்னண்டு? நாய்க்குட்டியா? நாய்க்குட்டி பிடிக்குமா தங்காச்சிக்கு? இல்லை, நாய்க்குட்டி இல்லை. இதுக்கு ஏதாவது சத்தம் போட்டிருக்கும் இல்லை. இல்லை, என்ன கிஃப்டாக இருக்கும்? ஏதாவது ஐடியா? திரும்ப அப்படியே யோசிச்சு பாருங்க, திரும்ப இருக்கா பிடிச்சி பாருங்க. வெயிட்டே இல்லை.
ம்
என்ன அண்ணா சொல்லுங்க பாப்போம், என்ன இருக்குமாண்டு? ஒன்றும் இல்லை, பிளான் இல்லை. சரியா? சரி தங்காச்சி ஓப்பன் பண்ணுங்க. என்ன இருக்கு?
பலூன்.
ரைட், வெறும் பலூன்ஸ் தான் கொண்டு வந்தாங்க. நிறைய எதிர்பார்த்துறீங்களா? சரி, இந்த பலூன்ஸை ஒண்டா எடுத்து போடுங்க, கீழே போடுங்க, அப்படியே பிரச்சனை இல்லை. கீழே போடுங்க, அப்படி சிதறி போகட்டும். உள்ளுக்கு என்ன இருக்கு?
வாட்ச்.
ஆ, இப்போ எடுக்கக்கூடாது. சரி எடுங்க எடுங்க, பிரச்சனை இல்லை. போச்சா?
ம் மேபி
என்ன போச்சு? வெளிநாட்டு போச்சா அல்லது உள்நாட்டு போச்சா?
தெரியா வாட்ச் என்ன மட்டும்.
ஏதோ போச்சுன்னு மட்டும் தெரியும்.
ம்
சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது? டேய் வதைக்காடா சொல்றா. சரி, ஓகே தங்காச்சி, அப்போ பாருங்க என்ன வந்திருக்குமான்னு சொல்லி. ரைட், என்ன இருக்கு?
கேஷு.
ரைட், கேஷ் வந்திருக்கு. எவ்வளோ இருக்கும்?
ஒரு fifteen thousand.
Fifteen thousand. Right, கொஞ்சம் குறைவா தங்காச்சி கிட்ட பார்த்துட்டா டுவெல் தௌசண்ட் இருக்கா? பன்னிரெண்டாயிரம் ரூபா காசு உங்களுக்கு வந்து பர்த்டே கிஃப்டாக வந்து இது அனுப்பியிருக்கணும். சரியா? ஓகே. சரி, அடுத்ததாக வந்து இது நார்மலாகவே கெஸ் பண்ணிடுவீங்கண்ணே என்னென்னு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு.
ஃப்ரை.
இப்போ இதை உடைச்சா என்ன பிரச்சனைனா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. நார்மலாக பேர் போடுவீங்க தானே. அப்போ நாங்கள் இதை உடைக்க முதல் நீங்கள் இப்போ சொல்லுங்கள் யார் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
அண்ணா.
அண்ணா எங்கே இருக்கிறார்?
ஃப்ரான்ஸ்.
ஃப்ரான்ஸில் இருக்கிறாரா? என்ன பேர் அண்ணாக்கு?
வினோத்.
வினோத். அம்மாக்களே யாரும் கோல் எடுத்து சொன்னவையா கிஃப்ட் அனுப்புகிற சம்மந்தம் மாட்டேங்காரும் இல்லையா? உங்களுக்கு யாருக்கா தெரியுமா யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி? தெரியுமா பிரதர்? யாருக்கு தெரியாது. அப்போ உங்களுக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது உங்களோடக்கா. இல்லை, அண்ணாவும் இல்லை.
ம், இன்னொரு அண்ணா.
வெளிநாட்டில் வேறு யாரும் இல்லையா? இன்னொரு அண்ணா, அவர் எங்கே இருக்கிறார்?
அவரும் ஃப்ரான்ஸ் தான்.
ஃப்ரான்ஸா? அவருக்கு என்ன பேர்?
விஜி.
இல்லை, அந்த பேர்லையும் பேர் இல்லை. வேறு யாராக இருக்கும்?
அஹ் ஜெயந்தன்.
ஜெயந்தனா? அவரும் ஃப்ரான்ஸா?
ம்
இல்லையே,
இங்கே.
வந்துட்டேரா இங்கே? இல்லை, அவரும் இல்லை. வேறு யார் யார்?
மாமா தான்.
மாமாவா? அவே எங்க நீங்கள் அந்த முதலாவது சொன்னாங்களா?
ஆ கேன கனடா.
அவே இல்லை. இப்போ யாரடாப்பா அனுப்பினது?
ஆ
யாரு?
ஆ அக்கா தான், திலீபா அக்கா.
சொந்தக்காவா அல்லது கொண்டவிட்டாக்கா?
இல்லை இல்லை, ஒன்று கனடா.
அவை எங்கே எந்த நாட்டில் இருக்கிறோம்? கனடாவா? இல்லை, அவையும் இல்லை. சரி, நான் இப்போ நிறைய உங்களை குழப்பம் இல்லை. கனடாவில் இருந்தால் இந்த கிஃப்ட் வந்திருக்கு.
ம்
சரியா? அப்போ யார் யாருக்கும் ஃபைனலாக சொல்லுங்க பாப்போம்.
மாமா தான்.
மாமா. மாமாவுக்கு என்ன பேர்?
செல்வம் அண்ட் அந்தோணி.
செல்வம் மாமாவா? அந்தோணி. அந்தோணி பிள்ளை. சரி, எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது. உடனே நான் சொல்ல விரும்பல. அது எனக்கு தெரியும் யாருன்ட்டு. நீங்கள் இதை வந்து ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணி பாருங்க, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? யாரோட அப்பா அனுப்பினு இப்போ எல்லாருமே ஒரு ஆர்வமாக தான் இருக்கணுமா? பார்த்துட்டீங்களா கீழே? யாரு?
ஆ இல்லை இல்லை, மாமா.
மாமாவா?
ம்
இது முதலாவதாகவே மாமாவோட பேர் தான் சொன்னீங்களே.
ம்
இப்போ இந்த ஃபோட்டோ ரீசெண்டாக இருக்குமே, அனுப்ப இல்லையா?
அனுப்புனது தான் மாமாவுக்கு தான்.
யாருக்கு அனுப்பிட்டீங்க? மாமாவுக்கு தான் அனுப்பிட்டீங்களா? சரி, ஓகே. பிடிச்சிருக்கா ஃப்ரேம் உங்களுக்கு?
ம்
ரைட். அப்போ அவங்களோட கனடாவில் இருக்கக்கூடிய செல்வம் மாமாவும் வவா மாமி, சரியா, அவை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த கிஃப்டை வந்து இன்றைக்கு வந்து அனுப்பியிருக்கிறோம். இப்போ இன்றைய தினம் இந்த பிறந்த நாளையும் வந்து சிறப்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கு சுதந்திர தினம் என்ன? அப்போ பள்ளிக்கூடம் இன்றைக்கு இல்லையாக்கும் என்ன? சரி, அப்போ அதால் நாங்களும் வடிவாக டைம் எடுத்து வந்து நாங்கள். அப்போ எதிர்பார்த்து இன்றைக்கு எதுவும் அப்படி கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கல.
இல்லை.
சரி, அப்போ சந்தோஷமா உங்களுக்கு? திருப்தியா? ரைட். இப்போ உங்களோட மாமா மாமிக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ம் thank thank you.
பார்த்தோன்றிருக்கிறோம். Thank you. கோல் எடுத்து கேட்க போகிறீங்களா? இல்லை, நாங்கள் போனால் அப்புறம் கோல் எடுத்து கதைப்பீங்களா?
ஆ.
ஆ சரி, ஓகே. இப்போ சந்தோஷம் தானே? Right, okay. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் வந்து தங்கச்சிக்கு இனிமையான எங்களுடைய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி உங்களுடைய வீடுகளில் இடம்பெறக்கூடிய நிகழ்வுகளை வந்து நீங்கள் சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.